வணக்கம். namma ooru samayal. நம்ம ஊர் சமையலில் நாம் இன்னைக்கு கார்த்திகை ஸ்பெஷலாக பொரி உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சு ஒரு கப் வந்து வெல்லம், பொடிச்ச வெல்லம் இருந்தது, அதை சேர்க்குறேன். இல்லைனா நீங்கள் வெல்லம் பெருசாக இருந்தால் அதை இடித்து ஒரு கப் அளவு எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு அதில் தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சம் அது முங்குற அளவுக்கு தண்ணி இருந்தால் கூட ஓகே தான். இதை நம்ம அப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நல்லா அது கரையட்டும். இந்த வெல்லம் நல்லாவே உருகி நல்லா திக்காகணும். அதை தாண்டி இது அடுப்பில் தான் இருக்கணும். நான் கொஞ்சம் வாசமாக இருக்கணும், நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் சுக்குத்தூள், கொஞ்சம் ஏலக்காய்த்தூள் எல்லாமே சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், ஆனால் இது சேர்த்தா நல்ல மணமாக ரொம்பவே நல்லாயிருக்கும். சேர்த்து திரும்பவும் கிண்டுறேன். இப்போ பாருங்கள், தண்ணியாக இருக்குது. இது நல்லாவே கெட்டியான பதத்துக்கு வரணும். நான் வந்து 4 கப் அளவுக்கு பொரி எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கிறேன். ஒரு கப் வெல்லம் சேர்த்துருக்கோம். அதுக்கு வந்து 4 கப் பொரி வந்து ரொம்பவே கரெக்டாக இருந்தது. இது வந்து மறுபடியும் பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இன்னும் நல்லா கெட்டி பதத்துக்கு வரணும். அது கல் மாதிரி இருக்கும் சொல்லுவோம்ல, அந்த பதத்துக்கு வரணும். நம்ம அதை உருட்டி கீழே போட்டால் கல் மாதிரி சவுண்டு கேட்கணும், அந்த பதத்துக்கு வரணும். இன்னும் சொல்லப்போனால் அதை உடச்சி பார்த்தா உடையணும், அந்த பதம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு பவுலில் தண்ணி வச்சு இது நல்லா கெட்டியானதும் இந்த லைன் மாதிரி இப்படி ஒரு கோடு மாதிரி நீங்கள் அதை பாவை விட்டிங்கன்னா, அதை கையில் எடுத்தீங்கன்னா அது நல்லா அப்படியே கம்பாக நிற்கும். அதை நீங்கள் வந்து உடைச்சிங்கன்னா அது ஈஸியாக உடையும். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து பொரியை சேர்த்துலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக உடையுதுன்னு. இது தாங்க பதம். நீங்கள் வந்து இந்த மாதிரி பதம் பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக வரும். நான் வந்து பொரியெல்லாம் இப்போ அதில் கொட்டிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். இது நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். வெள்ளை வெள்ளைன்னு இருக்க பொரியெல்லாம் இந்த பாவோடு சேர்ந்து கலரே மாறும். நம்ம எடுத்து உடச்சி பார்த்தா உடஞ்சதில்லை. இந்த கம்பி பதம், இந்த பதத்தில் நீங்கள் வந்து பொரியை போட்டால் தான் நல்ல கிரிப்ஸியாகவும் இருக்கும், நல்லா உருண்டை பிடிக்க வரும், கரெக்டாக இருக்கும். தண்ணியாக இருக்கும்போது நீங்கள் போட்டிங்கன்னா பொரி வந்து நயத்து போயிடும். அதனால் ரொம்பவே கவனமாக இருக்கணும். இந்த பாகு ஒன்று தான் உங்களுக்கு, மித்தபடி ரொம்ப சிம்பிளானது தான். அது லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம எல்லாத்தையும் கிண்டியாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம பொரியை உருண்டை பிடிக்கலாம். கை சூடுனா லைட்டாக ஒரு அரிசி மாவை கையில் தடவிக்கிட்டு நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் உருண்டை பிடிக்க. ஆனால் பாத்திரத்தை அடுப்புலேயே தான் வச்சுருக்கிறேன். அதோட ஹீட்டில் தான் அந்த பாத்திரம் இருக்குது. இப்போ பாருங்கள், உருண்டை பிடிக்கிறேன். ரொம்ப ஈஸியாக இருக்குது. கொஞ்சம் லைட் சூடு இருக்கும். அப்போவே பிடிச்சாதான் அந்த சேஃப் கரெக்டாக வரும். கொஞ்சம் பார்த்து கவனமாக பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்க இன்னும் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கோங்க. லைட்டாக தான் சூடு இருக்கும்போது பண்ணுங்கள். இந்த பாருங்கள், சூப்பராக உருண்டை பிடிச்சாச்சு. இந்த மாவை நம்ம கையில் வச்சுட்டு உருண்டை பிடிக்கும்போது அது வந்து கொஞ்சம் லைட்டாக வெள்ளையாக ஃபுல்லாக தடவுன மாதிரி இருக்குது. நான் என்ன பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் மாவை நான் தடவாமலே நான் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், அப்போது வந்து அந்த கலர் வந்து நமக்கு வெள்ளையாகலை, அப்படியே இருக்குது. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்ல கிரிப்ஸியாக இருந்தது, நல்ல இனிப்பெல்லாம் ரொம்ப கரெக்டாக இருந்தது. கிட்ஸ் எல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து இந்த பொரி உருண்டையை செஞ்சிடலாம். எல்லாமே பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது வந்து பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தான் லாஸ்ட் வரைக்கும் உள்ள உருண்டையெல்லாம் பிடிச்சி பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்க்குறதுக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கார்த்திகை கொண்டாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.